அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், திராவிட மாடல் அரசினுடைய முதலமைச்சர், தமிழ்நாட்டிலே பொன்னான திட்டங்களை செயல்படுத்தி பொற்கால ஆட்சி நடத்தி வருகின்ற நம்முடைய மாண்புமிகு கழக தலைவர் அவர்கள் இரண்டு முத்தான திட்டங்களை இன்றைக்கு கோவைக்கு அறிவித்திருக்கிறார்கள். அப்படி அறிவித்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு முதலிலே நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்முடைய உலகமே போற்றுகின்ற அறிவியல் மாமேதை, அதிசய மனிதர் ஜிடி நாயுடு அவர்களுக்கு தமிழ்நாடு அரசின் சார்பில் ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் திருவுருவச் சிலை அமைக்கப்படும் என்று சொல்லி நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இந்த அறிவிப்பை கோவையில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களும் பாராட்டி மகிழ்கின்றார்கள், நன்றி தெரிவித்து மகிழ்கின்றார்கள். அது மட்டுமல்ல, கோவை மட்டுமல்ல, ஜிடி நாயுடு என்று சொன்னாலே அந்த மாபெரும் அதிசய மனிதரை உலகமே போற்றி கொண்டிருக்கிறது. உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களுமே இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு கழகத் தலைவர் அவர்களை இன்றைக்கு நன்றி தெரிவித்து மகிழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னொரு முக்கியமான திட்டம் பார்த்தீங்கன்னா, தேர்தல் நேரத்தில், நாடாளுமன்ற தேர்தலில் கோவையில் இருக்கக்கூடிய இளைஞர்களும் மாணவர்களும் பல்வேறு சமூக ஆர்வலர்களும் ஒரு வேண்டுகோளை எடுத்து வைத்தார்கள். என்ன வேண்டுகோள்னு கேட்டால், கோவைக்கு சர்வதேச விளையாட்டு மைதானம் வேண்டும் என்று அந்த வேண்டுகோளை எடுத்து வைத்தார்கள். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழ்நாடு விளையாட்டு மற்றும் இளைஞர் நலன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் சமீபத்தில் கோவைக்கு வருகின்ற நேரத்தில் அந்த சர்வதேச விளையாட்டு மைதானம் அமைப்பதற்குண்டான அந்த இடத்தை ஆய்வு செய்து தேர்வு செய்வதற்காக வந்திருந்தார்கள். தேர்தல் நேரத்திலேயே நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் நடந்து முடிந்ததற்கு பிறகு, நடத்தை விதிகள் நடந்து முடிந்ததற்கு பிறகு தமிழ்நாடு அரசின் சார்பில் கோவைக்கு சர்வதேச விளையாட்டு மைதானம் அமைக்கப்படும் என்று சொல்லி அன்றைக்கே தேர்தல் நேரத்தில் அறிவிப்பு செய்தார். அந்த அறிவிப்பை நிறைவேற்றுகின்ற வகையில் கோவை சிங்காநல்லூர் மத்திய சிறைச்சாலை திறந்தவெளி சிறைச்சாலையினுடைய வளாகத்தில் பார்த்தீங்கன்னா இருபது புள்ளி எழுபத்தி ரெண்டு ஏக்கர் நிலப்பரப்பு இன்றைக்கு கையகப்படுத்தப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசின் சார்பிலே, தமிழ்நாடு விளையாட்டு மற்றும் இளைஞர் நலன் மேம்பாட்டுத்துறையின் சார்பில் அந்த இடத்துல உலகத்தரம் வாய்ந்த சர்வதேச கிரிக்கெட் மைதானம் ஒன்று அங்கே அமைக்கப்படவிருக்கிறது என்று சொல்லி தமிழ்நாடு அரசு இன்றைக்கு அறிவிப்பு செய்திருக்கிறது. இது உண்மையிலேயே அனைத்து தரப்பு மக்களாலும் இன்றைக்கு பாராட்டப்படுகின்றது. இளைஞர்களும் மாணவர்களும் அனைவருமே மிகப்பெரிய மகிழ்ச்சியில் இன்றைக்கு இருக்கின்றார்கள். இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் சென்னை நம்முடைய தலைநகரில் தான் வந்து சர்வதேச கிரிக்கெட் மைதானம் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோவையிலும் அமைக்கப்படுவதற்கு தமிழ்நாடு அரசு இன்றைக்கு அதற்கு அறிவிப்பு செய்திருக்கிறது. இதை அனைத்து தரப்பு மக்களுமே, கோவை மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே வந்து இங்கே வந்து விளையாட போகிறாங்க. பல்வேறு விளையாட்டு போட்டிகள் அங்கே நடைபெறவிருக்கிறது. அருகில் இருக்கக்கூடிய கேரள மாநிலமாக இருந்தாலும் சரி, அண்டை மாநிலத்தில் இருக்கக்கூடியவர்களும் அங்கு வரப்போகின்றார்கள். இதன் மூலமாக கோவை வந்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடையும். பல வழிகளில், பல துறைகளிலே கோவை மிகப்பெரிய வளர்ச்சி அடையும். அதற்கு முன்னோட்டமாகத்தான் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதி அவர்களும், தமிழ்நாட்டினுடைய விளையாட்டு மற்றும் இளைஞர் நலன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர், திராவிட பேரியக்கத்தினுடைய இளைய தலைவர் அன்புக்கினிய நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இப்படிப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க இந்த அறிவிப்பை செய்திருக்கிறார்கள். இது அனைத்து தரப்பு மக்களும் இன்றைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். கோவை மாநகர மக்கள் அனைவர் சார்பிலும் இதயங்கனிந்த நன்றிகளை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.